வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது தென்காசியில் 119 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய ஆட்சியர் அலுவலகம் சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் கட்டப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் புதிய ஆட்சியர் அலுவலகம் எப்போது திறக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் உள்ளனர். இதுகுறித்து களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். தென்காசியில் 119 கோடி ரூபாய் செலவில் 6 மாடிகளுடன் கட்டப்பட்ட புதிய கலெக்டர் அலுவலகம் திறக்கப்படுவது எப்போது என்று பொதுமக்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். இந்த நிலையில் சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் கட்டடம் கட்டப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் தரும் நேரடி தகவல்களை தற்பொழுது கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கடந்த ஆண்டு அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்ட போது கூட தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட பகுதி மக்கள் சொன்னது நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த நிறைய பகுதிகளுக்கு மின்சார வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, பேருந்து வசதி இல்லை, கழிவுநீர் கால்வாய் வசதிகள் இல்லைன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இருந்தாலும் தென்காசி மாவட்ட மக்கள் எல்லாரும் சொன்ன ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா, எங்களுக்கு புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இன்னும் திறக்காததுனால தாங்கள் எந்த ஒரு தேவைக்காக போனாலும் நிறைய அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இது குறித்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் பல்வேறு இடங்களில் சுட்டிக்காட்டி கண்டனத்தையும் பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. என்னதான் 2019 தென்காசி மாவட்டம் திருநெல்வேலியிலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டாலும் இதுவரை இந்த புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறக்கப்படாததற்கான பின்னணி என்ன என்ற விவரம் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. இதனால் அப்பகுதி மக்கள் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நேரடியான கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா சிகாமணி, கடந்த 2019ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து தென்காசி மாவட்டம் என்பது பிரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆகிய இரண்டு அலுவலகங்கள் புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகிலேயே கட்டப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு நேரடியாக மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இந்த தென்காசி சட்டமன்ற தொகுதிகளில் நேரடியாக மக்களை சந்தித்து தங்களுடைய குறைகளை கேட்கும்போது பெரும்பாலான மக்கள் தங்கள் சொன்ன குறைகள் என்னவென்றால், இங்குள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டப்பட்டு திறக்கப்படவில்லை, அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமும் கட்டப்பட்டு திறக்கப்படவில்லை என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக வைத்திருந்தார்கள். குறிப்பாக அவர்கள் அம்மா அவர்கள் நேரடியாக தெரிவித்தது போலவே உடனடியாக அங்குள்ள எஸ்பி அலுவலகம் என்பது திறக்கப்பட்டது. ஆனால் இதுவரை 119 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகம் என்பது, ஆட்சியாளர் அலுவலகம் என்பது இன்னும் திறக்கப்படாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய பொதுமக்கள் மத்தியில் ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இன்னும் தென்காசி மாவட்டத்தில் முழுமையாக அதிகாரிகள் இந்த பகுதியில் வந்து நியமிக்கப்படாத காரணத்தினாலும், இந்த அலுவலகங்கள் இது போன்ற செயல்படாத காரணத்தினாலும் தற்போது வரை திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இதோட தலைமை அதிகாரிகள் அனைவருமே அங்கே இருந்துதான் தங்கள் இருந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அதற்கு காரணம் என்னவென்றால் கிட்டத்தட்ட 119 கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டப்பட்டுள்ள 6 மாடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த கட்டிடத்திற்கான சுற்றுச்சூழல் அனுமதியை இன்னும் தமிழக அரசு வாங்கப்படாததான் இது போன்ற ஒரு நிலைமை என்பது இருந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக தற்போது பல திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டமாக இருக்கட்டும், அதே போல விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்திலும் கூட பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான கோரிக்கை மனுக்களை வழங்க முடியாமல், தங்களுக்கு தேவையான அதிகாரிகளை நேரடியாக சந்திக்க முடியாமல் இன்னும் அவதிப்பட்டு கொண்டு வருகிறார்கள். 6 மாடி அளவிற்கு இந்த கட்டிடம் என்பது கட்டப்பட்ட போதிலும் தற்போது வரை மக்களுடைய வரிப்பணம் என்பது வீணாகி இருக்கிறது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டே இந்த கட்டிடம் என்பது திறந்திருக்கப்பட வேண்டும், இது மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரை அந்த மக்கள் பயன்பாட்டிற்கு வராத காரணத்தினால ஒரு மிகப்பெரிய மக்களுடைய வரிப்பணம் என்பது வீணாகி இருக்கிறது. இது குறித்து நம்முடைய சமூக ஆர்வலர் முத்துராமன் நம்மிடம் இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் முதன் முதலாக இந்த கட்டிடத்திற்கான வழக்கை என்பது தொடர்ந்தவர். அவரிடமே பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, இந்த கட்டிடத்திற்கான முத முதல்ல வழக்கு தொடர்ந்தது நீங்க, என்ன மாதிரியான வழக்கு தொடர்ந்தீங்க? ஆனா கிட்டத்தட்ட 2022 இந்த பணிகள் முடிந்து திறக்கப்படக்கூடிய சூழ்நிலை மேலும் 3 ஆண்டுகள் ஆகிறது. இதோட நிலைமை தான் என்னையா?
அதாவது 20,000 சதுர மீட்டருக்கு மேலான கட்டுமான பணிகளை இந்தியாவின் எந்த பகுதியில் மேற்கொண்டாலும் அதற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை 2006 கீழ் சுற்றுச்சூழல் முன் அனுமதி பெற வேண்டும் என்றும், அந்த முன் அனுமதியை பெற்ற பிறகுதான் குழி தோண்டும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் 14/9/2006 ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி இந்த தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் புதிய அலுவலகமானது 20,000 சதுர மீட்டருக்கு மேலான பரப்பளவு கொண்டதால் முதன் முதலாக சுற்றுச்சூழல் முன் அனுமதியை பெற்ற பிறகுதான் அந்த அதிகாரிகள் குழி தோண்டும் பணியையே மேற்கொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாடு வாரியத்திடம் காற்று மற்றும் நீர் சட்டங்களின் கீழ் நிறுவிக்கொள்வதற்கான அனுமதி CTO, consent to establish என்று சொல்வார்கள், அந்த அனுமதியும் பெற வேண்டும். இந்த அனுமதிகளை எல்லாம் பெற்ற பிறகுதான் அவர்கள் குழி தோண்டும் பணியை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இப்படி ஒரு அனுமதி எந்த ஒரு அனுமதியுமே அவர்கள் பெறாமல் இந்த கட்டுமானத்தை மிகப்பெரிய அளவிலே கட்டி முக்கால்வாசி பணிகளை முடித்திருந்த நிலையில் இது தொடர்பாக நான் தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தில் கேட்ட பிறகுதான் எனக்கே தெரிய வந்தது, இப்படி எந்த விதமான ஒரு அனுமதிகளும் பெறவில்லை என்று தெரிய வந்த நிலையில் இந்த அதிகாரிகள் மீது, இந்த தவறை செய்த இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வந்து மனு தாக்கல் செய்தேன். அந்த மனுவினை விசாரித்த மேன்மைமிகு நீதிபதி அவர்கள் இந்த சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படுவது என்பது சட்டமீறல், அதனால நீங்கள் வந்து 4 வாரத்திற்கு கட்டுமான பணிகளை நிறுத்த வேண்டும், உடனடியாக நீங்கள் அந்த அனுமதி பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார். அந்த உத்தரவிலிருந்து இன்று வரை இந்த கட்டிடம் வந்து அதே அன்று எப்படி இருந்ததோ அதே நிலையில் இன்று வரை இருக்கின்றது. அதாவது இது வந்து பிடபிள்யூட அவங்க தான் இது மிகப்பெரிய தவறு, அவங்களோட தவறு. ஒரு என்ஜினியர் இந்த நோட்டிஃபிகேஷன் 2006 போட்டாச்சு, இப்போ 2020 இந்த கட்டுமான பணிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணுங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ அவருக்கு நன்கு தெரிந்தே நம்ம எந்த சட்டத்தை வேணாலும் மீறலாம், நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த தைரியத்தில். அது மட்டும் இல்லை, இப்படி கட்டிட்டு பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம பின்னாடி எந்த அனுமதியை வேணாலும் வாங்கிக்கலாங்கிற அவர்களுடைய அந்த அசட்டுத்தனத்திற்கு கிடைத்த இதுதான் இந்த இப்படி ஒரு மிகப்பெரிய இப்படி ஒரு பாதிப்பு, மக்களுக்கு ஒரு பாதிப்பு. அதனால தான் இந்த பாதிப்பே ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வரலாற்று மிக்க தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சுற்றுச்சூழல் முன் அனுமதி என்றுதான் சட்டத்தில் அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டுள்ளதே ஒழிய சுற்றுச்சூழல் பின் அனுமதி வாங்குவது என்பது, அதாவது சினிமாவில் பிளாக்ல டிக்கெட் எடுத்துட்டு போற மாதிரி. அதனால சுற்றுச்சூழல் முன் அனுமதியை மட்டும்தான் கன்சிடர் பண்ணணும், சுற்றுச்சூழல் பின் அனுமதிங்கிறத இனி எக்காலத்திலும் மேற்கொள்ளக்கூடாது. அதற்காக இந்திய அரசின், அதாவது சுற்றுச்சூழல் பின் அனுமதி பேக்டோர் வழியாக வரவங்களை கன்சிடர் பண்றதுக்காக இந்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் நிறைய ஆபீஸ் மெமரண்டம், சர்க்குலர், அதுபோக நோட்டிபிகேஷன் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இதை எல்லாத்தையுமே நிரந்தர தடை கொடுத்துட்டாங்க. இனி இதை பயன்படுத்தவே கூடாது. ஒரே வழி சுற்றுச்சூழல் முன் அனுமதி என்கின்ற அந்த ஒரே வழியை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்பதாக நேற்றைய தினம் ஒரு நல்ல முடிவினை கொடுத்து விட்டார்கள். இப்போ வந்து அது மட்டும் இல்லை, அதில் வந்து மேன்மை நீதிபதிகள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இதுவரைக்கும் சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கினவங்களை நம்ம கணக்கில் கொள்ள வேண்டாம், அவங்கள வந்து தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லி அதையும் சொல்லிட்டு இனி வந்து இந்த எந்த யாருக்கும் இந்த மாதிரி ஒரு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
இல்லையாப்பா, நாங்கள் நேரடியாகவே பொதுப்பணித்துறை அதிகாரிட்ட பேசணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கட்டிடத்திற்கான முன் அனுமதி வந்து 2022 நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம், அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால வந்து எங்களுக்கு இதுல எந்த சிரமமும் இருக்காதுன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதாவது இவங்க வந்து எப்படி அப்ளை 2022 இவங்க வந்து அப்ளை பண்ணாங்க. அதாவது நம்ம நீதிமன்றத்துக்கு போனோம்னா நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் கொண்டு, அதாவது வயலேஷன் கேட்டகரின்னு சொல்லி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திட்ட இவங்க வந்து மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை வயலேஷன் கேட்டகரின்னு கன்சிடர் பண்ணும்போதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அந்த ப்ரொசீஜர்ஸை உடனே ஃபாலோ பண்ண முடியாது. அந்த ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி தான் அது வர முடியும். அது மட்டும் இல்லை, மேன்மைமிகு இந்திய உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே இந்த வயலேஷன் கேசஸை கன்சிடர் பண்றதுக்கு ஏற்கனவே இடைக்கால தடை கொடுத்தாச்சு. இல்லைன்னா ஏற்கனவே இடைக்கால தடை அமலுக்கு வந்தாச்சு, கொடுத்தாச்சு. இப்போ வந்து நிரந்தர தடை கொடுத்துருக்காங்க. அதனால இவங்களை வந்து கன்சிடர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, சட்ட சூழ்நிலை இருந்தது. அதனால வந்து இவங்களுக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதி பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, மேன்மைமிகு நீதிபதியில அந்த உத்தரவுல இப்போ நேற்றைய உத்தரவுல தெளிவா சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து படிப்பறிவற்றவர்கள் கிடையாது, இவர்கள்லாம் நன்கு படித்தவர்கள், இன்ஜினியர்ஸா இருக்கவங்க, real estate owners, company, industrialist, இவங்க எல்லாருக்குமே இந்த விவரங்கள் நன்கு தெரியும். தெரிந்திருந்தும் சட்டத்தை மீறலாம், நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்ற தைரியத்தில் தான் அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆக அதிகாரிகள், அதாவது இதை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் இப்போ ஒரு கம்பெனியை பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்காரங்க நம்ம கட்டுவோம், நம்ம கம்பெனியை கட்டுவோம், நம்ம எப்போ வேணாலும் பின்னாடி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி அது அதாவது இப்போ எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க, இது வந்து ஒரு அரசு அலுவலகம் தானே, அதனால இது பொதுமக்களுக்கு பயன்படக்கூடியதானே, இதை திறந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இதில் என்ன இருக்கு, சுற்றுச்சூழல் அனுமதி தானே, இதை வாங்க வேண்டாம்.
அதிகாரிகள் மேல இல்ல, அப்படிதானே திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையம் இன்னைக்கு வர திறந்து விட்டுருக்காங்க. அதே போல மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதி இது போல சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாம செயல்படுதா ஒரு தகவல் சொல்றாங்க.
அதாவது அது வந்து அந்த பேருந்துகள் உள்ள போறதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து திறந்திருக்காமே ஒழிய அந்த காம்ப்ளெக்ஸோ அந்த இது எதையுமே நாங்கள் திறக்கல அப்படின்னு வந்து அவங்க சொல்லிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா பெரியார் சந்திப்பு பேருந்து நிலையம், திருநெல்வேலி மாநகராட்சியில் உள்ள திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையம், இப்போ இது போன்று அந்த அரசு இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்க அப்ளை பண்ணா அதை கொடுக்க போறாங்க, அதை வாங்க போறாங்க, வாங்கிட்டு கட்ட வேண்டியதானே. இந்த சட்டத்தை மீறி தான் இவர்கள் இதை கட்ட வேண்டும் என்கின்ற கட்டாயம் எதற்காக வந்தது? அது மட்டும் இல்லை, அதாவது இப்போ வந்து 2017ல வந்து ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. அதாவது இது வரைக்கும் சுற்றுச்சூழல் அனுமதி வாங்காம யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்க உங்களுக்கு ஒரு 6 மாச கால அவகாசம், நீங்க போய் சுற்றுச்சூழல் அனுமதி வயலேஷன் கேஸ்ன்னு சொல்லி சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ஒன் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு போட்டாங்க. அதுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் வந்து மத்திய அரசு வந்து உறுதி கொடுத்தாங்க, இதை வந்து நாங்கள் ஒரு டைம் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ண போறோம், அதனால கூடுதலாக ஒரு 30 நாள்கள் கால அவகாசமும் கொடுங்க, இதற்கு மேல் இதை நாங்கள் வந்து பயன்படுத்தவே மாட்டோம். இனிமே அதாவது இனிமேல் எல்லாருமே பிரியர் என்வாயர்மெண்டல் கிளியரன்ஸ், சுற்றுச்சூழல் முன் அனுமதி தான், இனிமேல் பின் அனுமதிங்கிறதே கிடையாதுன்னு சொல்லி 2017 சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசால் உறுதிமொழி கொடுக்கப்பட்டு அந்த உறுதிமொழி ஏற்கப்பட்டு அதை அனுமதிச்சாங்க. இப்போ இவ்வளவு தூரம் நடந்திருக்கும் பொழுது இதையெல்லாம் தெரிந்த இவர்கள் இப்படி சட்டமீறல் பண்ணா இதை எப்படி ஏற்றுக்கிறது? அது மட்டும் இல்ல, இப்படி தொடர்ந்து இவங்களை வந்து அதாவது இவர்
இல்ல, இப்போ நீங்க கிட்டத்தட்ட 119 கோடி ரூபாய்க்கு 6 மாடி கட்டடம் இருக்கு. இதோட நிலைமை தான் என்ன, இது என்ன மாதிரி நிலைமை இருக்கும்? இப்ப நீதிமன்றம் நீங்க சொல்றீங்க கிட்டத்தட்ட 2017 இது போன்ற ஒரு இது அந்த முன் அனுமதி பெறாதவங்க வாங்கிக்கலாம்னு சொல்லி, இனிமேல் முன் அனுமதி இல்லை என்றால் கட்டிடத்திற்கான அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்ன சுப்ரீம் கோர்ட்டு தெளிவா சொல்லிட்டாங்க நேற்று. ஆனா இந்த நிலையில இதோட நிலைமை என்ன ஆகும்? இது மக்களோட வரி பணம் என்னவாகும் ஐயா?
இல்லை, இது எல்லாமே வீண் தான். இது எல்லாமே வீணா, அதாவது மக்கள் வரிப்பணம் வீணா போகுதுன்னு சொல்ல நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. பட் வேற வழி, அதாவது சட்டம் வந்து இரும்பு கரம் வச்சிருக்கு. அதை வந்து இவங்க வந்து எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், பஞ்சுக்கரமாக மாற்றிக்கலாம்னு நினைச்சாங்க. இப்போ சட்டம் தன் இரும்பு கரம் அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டு இனிமே வந்து இதை ஒன்றும் பண்ண முடியாது. இனி வந்து உச்ச நீதிமன்றம் இதற்கடுத்து வேற நீதிமன்றமும் கிடையாது. அந்த முடிவே இறுதியான முடிவு. அது மட்டும் இல்லை, இதை அனுமதிச்சுக்கிட்டே இருந்தா இதை என்னைக்கு தான் நிப்பாட்டுறது? அப்போ பிளாக்ல டிக்கெட் கொடுத்தா இப்போ பின்னாடி, அதான் முன்னாடி ஒரு கவுண்டரு, பின்னாடி ஒரு கவுண்டரு. இப்போ இதை அனுமதிச்சுட்டு இருந்தால் எல்லாருமே பின்னாடி உள்ள கவுண்டருக்கு தானே போறாங்க. அப்போ முன்னாடி யார் தான் நிப்பா? யாருமே நிற்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இதுல வந்து நீதிபதிகள் அந்த உத்தரவுல வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரணமாக குற்றமாக நாங்கள் பார்க்கல. இதை வந்து சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதற்காகத்தான் இந்த சட்டமெல்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், இந்த அரசு கொண்டு வந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சட்டங்களை எல்லாம் மீறுவது இதை வந்து நாங்கள் சமூக குற்றமாக பார்க்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை அதாவது இப்போ இது கலெக்டர் ஆஃபீஸு, அது பஸ் ஸ்டாண்டு இப்படின்னு தொடர்ந்து இதை அனுமதிச்சுக்கிட்டே இருந்தா இதற்கு முற்றுப்புள்ளி என்பதே கிடையாது. இப்போ இந்த நோட்டிபிகேஷன் 2006 போடப்பட்டது, இன்றைக்கு 2025, கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் முடிய போகுது. இப்போ 20 ஆண்டு காலமும் இன்னும் விழிப்புணர்வு ஏற்படவில்லை. 20 ஆண்டு காலம் ஆகியும் நாங்கள் வந்து சட்டத்தை மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த சட்டங்கள் எதற்கு? இதை தான் எங்களோட கேள்வியும், எங்களுடைய கேள்வியே இதுதான். ஆக இது வந்து இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். அதுபோல இதெல்லாம் இந்த இப்படி நம்ம அதாவது ராஜா வீட்டு கன்று குட்டி வந்து எந்த தோட்டத்தில்னாலும் மேயலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி அந்த அசட்டு தைரியத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளுக்கு இது ஒரு பாடம். இப்போ வந்து இந்த அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து நீங்களும் நானா வந்து இதுக்கு வந்து யாருமே முடிவு சொல்ல முடியாது. நிறைய பேர் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க, இதை எப்படியும் நாங்கள் திறந்துருவோம் வச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சட்டத்தின் முடிவு, உச்ச நீதிமன்றத்தினோட முடிவு, இதை யாருமே மீறவும் முடியாது. இதற்கு வந்து இதுதான் இதுக்கு தீர்வு.
சிகாமணி, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். ஏன்னா அவர் தெரிவித்தது போலவே ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் என்பது நேற்று மிக கடுமையான உத்தரவை என்பது பிறப்பித்துள்ளது. அவர் தெரிவித்தது போலவே எல்லாம் முன் அனுமதியோடு பெற்று தங்களுடைய நேரடியாக இது போன்ற சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று தங்கள் கட்டிடங்களை அமைக்கப்பட வேண்டும். பின் அனுமதி என்பது இனி கிடையாது என நேற்று தெல்ல தெளிவாக தங்களுடைய உச்சநீதிமன்றம் தங்களுடைய தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஆனால் இருந்த போதிலும் இதோட மக்களோட வரி பணம் என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனால் 119 கோடி ரூபாயும் கேள்விக்குறியோடு மக்களோட வரிப்பணமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நேரடியாக இந்த அரசு என்பது என்ன செய்ய போகிறது என்பதுதான் நம் பொறுத்திருந்து பார்க்கப்பட வேண்டும். சிகாமணி.
ராஜ், தற்பொழுது அவர் தெரிவித்தது போல உச்சநீதிமன்றம் ஒரு ஆணித்தரமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தற்பொழுது இந்த கட்டடத்தை பொறுத்தவரையில் சுற்றுச்சூழல் முன் அனுமதி பெறாததால் இனிமேல் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்ய வாய்ப்பு இருக்கிறது? இந்த கட்டிடத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியுமா அல்லது தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என்பது புதிதாக தான் கட்ட வேண்டுமா? இது குறித்தான தகவல்கள் அவர்களை கேட்கலாம்.
நிச்சயமாக சிகாமணி, நேரடியாகவே நாம் அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அந்த கட்டிட பிரிவுக்கு தொடர்பு கொண்ட போது அவரிடம் கேட்டபோது இந்த கட்டிடத்திற்கான நேரடியாக சுற்றுச்சூழல் அனுமதி பெறப்பட்டுள்ளா என்று கேட்டபோது அவர்கள் நாங்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு இதற்கான அனுமதி என்பது கேட்டு தங்கள் விண்ணப்பம் செய்துள்ளோம், ஆனால் இதுவரை தங்களுக்கான கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு இந்த கட்டிடம் என்பது திறக்கப்பட்டு மக்களோட பயன்பாட்டிற்கு வர வேண்டும். ஆனால் தற்போது வரை அந்த பயன்பாட்டுக்கு என்பது இல்லாமல் பெரும் சிரமத்துக்கு இங்குள்ள பகுதி மக்கள் ஆளாய் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து இந்த பகுதி தென்காசி மாவட்ட பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்ற பொதுமக்கள் இருக்க அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா நீங்க பார்க்கலாம், ஏன்னா உங்களோட மாவட்டம் 119 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டுள்ள அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், இப்போ அதோட நிலைமை என்ன, மக்கள் என்ன வலியுறுத்துறீங்க?
இது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த 2019ஆம் ஆண்டு வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 2020 வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் இன்ன வரைக்கும் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு தென்காசி மாவட்டமாக பிரித்து. இன்ன வரைக்கும் 119 கோடி ரூபாயில கட்டப்பட்ட அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து திறக்கப்படலை. இது சம்பந்தமா நம்ம வந்து முதல்வரின் முகவரியில நம்ம வந்து கேட்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து சுற்றுச்சூழல் அனுமதிக்காக நாங்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்கோம், அந்த விண்ணப்பம் வந்து நிலுவையில் இருக்கு, அது கிடைச்ச பிறகு நாங்கள் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு சாக்கு போக்கான பதிலை மட்டுமே சொன்னாங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே நம்ம வந்து சில தகவல்கள் கேட்டு ஆன்லைன்ல நம்ம வந்து மனுக்கள் பதிவு பண்ணோம். இதுக்கு என்னென்ன அனுமதி கடிதங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க, எந்த அளவுக்கு இதோடைய வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இது சம்பந்தமான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்காங்க, நாங்கள் வந்து தகவல் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி தகவல் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஒரு புலன் விசாரணை சம்பந்தப்பட்டது, அதாவது ஒரு வழக்கு சம்பந்தப்பட்டது, அதில் வந்து நம்ம வந்து அந்த வழக்கு வந்து பாதிக்கப்படும் அப்படின்னா வந்து தகவல் வந்து கொடுக்க வேண்டாம். நம்ம கேட்டிருக்கிறது வந்து பொதுவானது, என்னென்ன அனுமதி வாங்கியிருக்கீங்க, எந்த அளவுக்கு வேலைகள் முடிஞ்சிருக்கு, சுற்றுச்சூழல் அனுமதி வாங்காதனால வந்து எந்தெந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி காமனான சில தகவல்கள் தான் கேட்டோம். அதுக்கு வந்து பொறுப்பு இல்லாத நம்ம மாவட்ட நிர்வாகம் வந்து பதில் கொடுத்தாங்க. என்னைய கேட்டீங்கன்னா வந்து ஒரு நிர்வாகம் வந்து வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதுதான் உண்மையான மக்களாட்சி. நிர்வாகம் வந்து வெளிப்படைத்தன்மையுடன் இங்கே செயல்படவும் இல்லை, அதிகாரிகளும் பொறுப்புணர்வோடு இல்லை. நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதோ இல்லாட்டி ஒரு கடைகள் கட்டும் போதோ வந்து அந்த அனுமதி வாங்கு, இதை வாங்கு, அதை வாங்குன்னு சொல்லி ரொம்ப அலக்களிப்பாங்க. நம்மளும் நாயா பேயா அலைஞ்சு அந்த அனுமதியெல்லாம் வாங்குவோம். ஆனால் ஒரு அரசே 119 கோடி ரூபாயில வந்து ஒரு பில்டிங்கை கட்டும்போது வந்து இந்தந்த அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அரசு ஊழியர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல சம்பந்தப்பட்டவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்க இல்லை, எல்லாருமே படிச்சவங்க. அவங்க வந்து தெரியாம நாங்க தப்பு பண்ணிட்டோம், இது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் உச்ச நீதிமன்றம் சொல்றோம். பொதுமக்கள் நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், குற்ற வழக்கே நீங்க வந்து பதிவு பண்ணணும். ஏன்னா வந்து மக்கள் வரி பணத்துல கட்டப்பட்ட அந்த 119 கோடி ரூபாய் இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரல அப்படிங்கிறது எங்களுக்கு வேதனையா இருக்கு. இவங்க வந்து கடந்து இதை தாண்டி போயிடலாம், ஆனா எங்களுக்கு இது வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. உடனடியாக வந்து மாண்புமிகு முதல்வர் அவங்க வந்து இதுல வந்து தலையிடணும். தென்காசி மாவட்டமாக பிரிக்கப்பட்ட 5 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் வந்து இந்த பில்டிங் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரல அப்படிங்கிறது ஒரு வேதனையா இருக்கு. அது மாதிரி இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பில்டிங் பாத்தீங்கன்னா வந்து நெருக்கடி நிலைமையில தான் இருக்கு. அங்க போனீங்கன்னா வந்து நிறைய அலுவலகம் வந்து செயல்படல. இன்னும் திருநெல்வேலியில இருந்து தென்காசி மாவட்டத்துக்கு நிறைய அலுவலகம் வரல. இன்னமும் நிறைய பேர் வந்து திருநெல்வேலிக்கு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து திருநெல்வேலிக்கு போயிட்டு வரணும்னாலே ஒரு நாள் ஆயிரும். தென்காசி மாவட்டமாக பிரிக்கப்பட்டு இது வராம இருக்கிறது வந்து அரசுடைய நிர்வாகத்தன்மையை நம்ம வந்து கேள்விக்குறியாக்குது. மக்கள் சார்பாக நாங்கள் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கை, இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு ஊழியர்களும் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை, குற்ற வழக்கை பதிவு பண்ணணும். இந்த 119 கோடி ரூபாய் மக்கள் வரி பணம் வீணடிக்கப்பட்டது வந்து எங்களுக்கு வேதனையா இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
சுரேஷ், குறிப்பாக தற்போது 119 கோடி ரூபாய் இனி வந்து உச்ச நீதிமன்றம் தெரிவிக்கும் போதே இனி வந்து முன் அனுமதி தான் பெற முடியும், பின் அனுமதி என்பது பெற முடியாதுன்னு சொல்றேன். இந்த கட்டிடத்தோட நிலைமை என்ன ஆகும்? இதுக்கு என்னதான் இதுக்கு விடிவு பிறக்க போகுது?
அதை பத்தி மாண்புமிகு முதல்வர் சொன்னாதான் நல்லா இருக்கும். ஏன் பாத்தீங்கன்னா வந்து இன்னும் இந்த பில்டிங் சம்பந்தப்பட்டது எதுவுமே வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து வெளிப்படையான ஒரு தகவல் எதுவுமே தெரிவிக்கல. நம்ம வந்து சிஎம்சில கேட்டா தகவல் சொல்றாங்க, சில நேரங்களில் தகவல் உரிமை சட்டத்திலையும் கேட்டாலும் பதிலுக்கு வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு. மாவட்ட நிர்வாகம் ஒரு தகவலை வந்து வெளியிடணும். இது ஏன் வந்து இந்த மாதிரி வந்து இது முட்டுக்கட்டை ஆச்சு, இதுல எந்தெந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்டாங்க, ஏன் இந்த அனுமதி வாங்காம இந்த பில்டிங்கை கட்டினாங்க? பொதுவா வந்து அனுமதி வாங்கி தான் கட்டணும் அப்படிங்கறத வந்து பாமர மக்களுக்கு தெரியலாட்டியும் அரசு ஊழியர்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்ப இதுல என்ன தவறு நடந்துச்சு, இதுல யார் யாரெல்லாம் தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத மாவட்ட நிர்வாகம் பொறுப்புணர்வோடு செயல்பட உணர்ந்து வெளிப்படைத்தன்மையுடன் மாவட்ட நிர்வாகம் செயல்படுதா அப்படிங்கறத உறுதி செய்ய மாவட்ட நிர்வாகம் செயல்பட வேண்டும். மாண்புமிகு முதல்வர் தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும்.
நிச்சயமாக நேரடியாகவே சமூக ஆர்வலர் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்த கருத்தை நம்ம நேரடியாகவே பார்த்தோம். ஏனென்றால் 119 கோடி ரூபாய் என்பது சாதாரண பணம் இல்லை, இது மக்களுடைய வரி பணம். இந்த மக்கள் வரி பணத்தை வீணடிக்காமல் தமிழக அரசு மேற்கொள்ளப்பட வேண்டும் என குறிப்பாக ஒரு சாதாரண மனிதர் தன்னுடைய வீடை கட்ட வேண்டும் என்றால் அந்த உள்ளாட்சி அமைப்புகளிடம் நேரடியாக சென்று தங்கள் வீட்டிற்கான கட்டிட அனுமதி என்பது பெற வேண்டும். ஆனால் இவ்வளவு பெரிய தொகையோடு 119 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான கட்டப்பட்டுள்ள இந்த கட்டிடம் என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழலில் தான் இருக்கிறது. குறிப்பாக உச்ச நீதிமன்றம் நேற்று நல்ல தீர்ப்பை வழங்கியுள்ளது. இனியாவது தமிழக அரசு இது போன்ற ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தை கட்டும்போது அதற்கு தேவையான அந்த சுற்றுச்சூழல் அனுமதி என்பது பெற வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கை உள்ளது. ஏன்னா மக்கள் பணத்தை வீணடிக்க வேண்டாம் என்பதுதான் பொதுமக்களோட தங்களுடைய கேள்வியாக தமிழக அரசுக்கு தங்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். சிகாமணி.
கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டம் உதயமாகி 6 ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய இந்த சூழலில் அவங்களுக்கான இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அப்படிங்கிறது இன்னமும் பயன்பாட்டுக்கு வராத சூழலில் இதன் பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளை பொதுவெளியில் கொண்டு வந்தமைக்கு நன்றி செல்வராஜ். கிட்டத்தட்ட மக்கள் வரிப்பணம் 119 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் தற்பொழுது பயன்பாட்டுக்கு வரவே முடியாத ஒரு சூழலில் வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். இதுதான் இந்த திமுக ஆட்சியினுடைய நிர்வாக திறனின்மைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னே சொல்லலாம். மக்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை நோக்கிய பயணமாக தான் இந்த மக்களோடு jaya plus தொலைக்காட்சியினுடைய இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பிரச்சனைக்கு இந்த தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதை மக்களோடு jaya plus நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கிறோம். நாளை மற்றொரு மக்கள் பிரச்சனையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.